கேள்வி எங்கள் இங்கே சென்னையில் வந்து நிறைய இடத்துல எங்கள் தண்ணி அதிகமாக வந்து சேர்ந்தது மழை பெய்யும் ரொம்ப சார்ந்து தண்ணி வந்துருக்கு நீங்கள் சொல்கிறீங்க தண்ணி வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் மோட்டரை வச்சு இது வந்து வெளியே வெளியேற்றுறோம் நீங்கள் தண்ணியே உழிஞ்சிடும் துளி போடுங்க இது போடுங்கன்னு சொல்லி என்ன சொல்கிறீங்க அது எப்படி அதை சாத்தியமோ எனக்கு தெரியலைங்க அது கொஞ்சம் புரிகிற மாதிரி எனக்கு சொல்லுங்கய்யா உண்மை தான் வெள்ளை காலத்தில் நம்ம சென்னையில் என்ன செய்கிறோம் அரசாங்கம் வந்து தண்ணியை வடித்து விடணும் வடிகால் வாரியம் சரியாக வேலை செய்யலை வடிகால் அமைப்புகள் சரியில்லை நீர் வடிகிறதுக்கான அமைப்புகளே இல்லை இப்படின்னு பேசிக்கிட்டு பெரிய யுத்தமே நடக்குது அதுலேயும் பள்ளமான இடத்துல மேட்டில் உள்ள தண்ணியெல்லாம் ஓடிடுது மேட்டில் உள்ள தண்ணி பள்ளத்தில் போய் நிறையா சேர்ந்துருக்கு மக்கள் எல்லாம் தவிப்பாங்க கடந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வடித்தே தான் நம்ம பழகியிருக்கோம் கொண்டு போய் இப்போ வண்டனூரில் மழை பெய்ஞ்சா கூட அது வடபழனியை தாண்டி அப்படியே போய் அடையாறு போய் வடிஞ்சுக்கணும் தண்ணியை வடிக்கணும் இதுதான் நம்ம பார்க்கணும் எல்லாமே இப்படி நம்ம பூமி வடிச்சுக்கிட்டே இருந்து ஆரம்ப இருந்து இப்ப நம்ம தண்ணி எப்படி குடிக்கிறோம் போர் போட்டு தான் போர் போட்டா தண்ணி ஏதுங்க கீழேந்து தண்ணி இருக்குது ஏது தண்ணி பூமியில் கொஞ்சம் மழை பெய்யாதான் கீழே உள்ள போகுது இல்லைங்களா அப்ப அப்போ அதாவது பூமி தண்ணியை உறிஞ்சி வச்சுக்குது கொஞ்சம் உறிஞ்சு தண்ணியை தான் நம்ம எடுத்து குடிச்சிட்டு இருக்கோம் யாரும் மழை பெஞ்ச தண்ணி குடிச்சதே இல்லை நல்லா கவனிங்க பூமி தோன்றிய நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பூமி உறிஞ்சில தண்ணியை தான் எடுத்து நம்ம குடிச்சிட்டு மழை பெஞ்சு தண்ணி குடிச்சு உயிர் வாழவே இல்லை எவனும் எந்த உசுரும் பூமிக்கு தண்ணியை உறிஞ்சிற அறிவுன்னு ஒன்று இருக்குதுன்னு நம்ம நினைக்க பார்க்கவே இல்லை ஆனால் ஒரு இடத்துல போட்டு போட்டால் பல நாட்களுக்கு பல மாதங்களுக்கு ஆண்டுகளுக்கு கூட தண்ணி வருது அவ்வளோ தண்ணீரும் பூமி உறிஞ்ச தண்ணீர் தான் இந்த அறிவு கொஞ்சம் கூட இல்லை நம்மளுக்கு உலகம் பூரா பூமியில் எங்கே மழை பெய்திருந்தாலும் பூமி உறிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது தண்ணியாக அந்த உறிஞ்சிற தொழில்நுட்பம் என்ன அதை செஞ்சாலே போகிறோம் நம்ம மேட்டில் இருக்கிற தண்ணியை பள்ளத்தில் போய் பள்ளத்தில் இருக்கிற தண்ணியை அந்த பக்கம் போய் மண்டலூரில் மழை பெஞ்சால் கூட வட்டி மடப்பாழினியை தாண்டி தள்ளிக்கிட்டே போகணும் அந்த தண்ணியை இந்த அறிவிலையே தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் ஆனால் போர் போட்டால் தண்ணி வருவங்கிற அறிவு இருக்குது எதுடா தண்ணி எங்கே பூமியும் அதுமாரியே வடிச்சிருந்துன்னு வச்சுக்கோங்க மண்டலூரில் பெஞ்ச தண்ணியை பூமி உறிஞ்சாமல் எடுக்க கண்டுபாணம் நம்ம கடலில் தான் போய் தண்ணி குடிக்கணும் பூமி தண்ணியை உறிஞ்சிற அறிவுங்கிற இருக்கிறதால தாங்க ஓட்டை போட்டு உறிஞ்சி தண்ணி குடிக்கிறோம் அந்த உறிஞ்சிற அமைப்பை என்னென்னு புரிஞ்சுக்கிட்டால் அங்கங்கே பெய்கிற தண்ணியில் அங்கங்கே குடிச்சிடலாம் இப்போ ம மலைப்பிரதேசங்கள் இங்கேருந்து பத்தடி தூரம் உயரம் அங்கேருந்து பத்தடி மேட்டுப்பகுதி தமிழ்நாட்டில் எங்கே எங்கே ஓட்டை போட்டு போர் போட்டாலும் தண்ணி வருதுங்க காரணம் என்ன காரணம் மேட்டுலேயும் தண்ணி உள்ள போகுது பள்ளத்துலையும் உள்ள போகுது அதுக்கும் பள்ளத்துலேயும் உள்ளே போகுது நிலத்தோட அமைப்பே உருண்டையாக தான் இருக்குது மேட்டுக்கு பள்ளமாக தான் இருக்குது அதனால தான் நதியெல்லாம் மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி கடலில் போய் சேருது அப்போ எல்லாம் மேடாக இருந்தாலும் தண்ணி உறிஞ்சுது பூமி பள்ளமாக இருந்தாலும் தண்ணி உறிஞ்சுது இந்த உறிஞ்ச அமைப்பை சரியாக தெரிஞ்சால் போடுங்க எந்த காலத்திலையும் தண்ணி பஞ்சம் வராது இந்த வடிக்கிற அறிவாலை தாங்க என்ன செய்கிறோம் பெய்யிற தண்ணியெலாம் கடத்திக்கிட்டே இருக்கும் உறிஞ்சிற வேலை மட்டும் ஒன்று நம்ம செய்ய வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் பூமியை அது என்னென்னு தெரிஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன் தமிழ்நாட்டுக்கு தண்ணி பஞ்சமே வராது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் உலகத்திலேயே இல்லை உறிஞ்ச தன்மை எப்படி பண்ணுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க அது தாங்க இது உறிஞ்ச தன்மை தான் இது அந்த பக்கம் ஏற்கனவே காட்டிட்டோம் இதை பாருங்கள் ஒரு ஒன்றரை அடி நீட்டு இது இது சாரி இது ஒன்றரை அடி அகலம் ஆ இது ஒன்றரை அடி நீளம் ஒன்றரை அடி நீளம் ஒன்றரை அடி அகலம் இது வந்து ஒரு பத்து பன்னெண்டு அடி பன்னெண்டு பன்னெண்டு அடி நீளம் உள்ள ஒரு பைப்பு இரும்பு பைப்பு இரும்பு தகட்டால் செஞ்ச பைப்பு ஒன்றரை அடி நீளம் ஒன்றரை அடி அகலம் பன்னெண்டு அடி நீளம் உள்ள ஒரு செங்குத்தான செவ்வோக வடிவமான பைப்பை சொருவிட்டோம் ஏன்னா பிள்ளைங்க பிள்ளைங்க தடுமாறி உழுந்துருவோன்னு இந்த அரைப்பு வச்சிருக்கோம் ஏதாவது உள்ளே ஏதாவது உழுந்துடும் இது உள்ள பாருங்கள் எம்டி அப்போ இந்த மாதிரி கன செவகமான குடி தரையில் எடுத்துட்டோம்னா அது ரொம்ப வேகமா வெப்பத்தை கடக்கும் இதுவே உருளை வடிவமா எடுத்துருந்தோம்னா வெப்பத்தை கடத்தாது கேட்பாங்க ஆக்கர் போட்டு போட்டு நம்மளா உருளையா போட்டிங்கன்னா வெப்பத்தை கடத்தாது வேகமா பக்கத்தில் உள்ள நீர் உறிஞ்ச திறனை அதிகரிக்காது இந்த மாதிரி போட்டது என்ன செய்யும் பூமியில் உள்ள வெப்பம் பூரா வேகமா வெளியேறும் இப்ப நல்ல சாங்கம் எடுத்து வந்தாலும் நிறைய தண்ணி காலத்தில் நம்ம தண்ணியே குடிக்க மாட்டோம் ஏன் கேளுங்க எங்கே பார்த்தாலும் குளிர்ச்சியாக இருக்கும் நம்ம உடம்புல இருக்கிற தண்ணி வெளியவே போகாது அப்போ நம்ம எவ்வளோக்கு அவ்வளோ தாகம் எடுக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ தண்ணி குடிப்போம் இந்த மாதிரி செய்யும்போது என்ன அப்போ இந்த பகுதியில் உள்ள வெப்பம் பூரா வெளியேறும்போது அதோட சேர்ந்து நீரும் ஆவியாக மாதிரி வெளில போயிடும் தாகம் எடுக்கும் பயங்கரமான தாகத்தை பூமிக்கு ஏற்படுத்துகிறது இது உள்ள குடியில் ஏது இது உள்ளேருந்து வெளியில் வர்ற வெப்பம் பயங்கர தாகத்தை ஏற்படுத்திடும் இந்த தொழிற்சாலையை சுற்றி இது எத்தனை சதுரடி பரப்பலுமா அஞ்சு கிரோ மொத்தம் பத்தாயிரம் சதுர அடியில் பரப்பால் உள்ள இடத்துல தொழிற்சாலை வந்து ஒரு மூவாயிரம் சதுர அடி போவேன் வாக்கு இடத்துலலாம் மொத்தம் எத்தனை பைப்பு இந்த மாதிரி வச்சிருக்கோம் இருபத்தி மூணு பைப்பு இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு அடி வீட்டுக்கு செஞ்சு இதில் வந்து எத்தனை செஞ்சுருக்கோம் உள்ள வந்து ஒரு எட்டு அடி போ வச்சுருக்கோம் மிச்சம் நாலடி மேலே இருக்கு இப்போ இந்த எட்டு அடி ஆழத்தில் இருக்கிற வெப்பம் பூரா இந்த தொழிற்சாலை உள்ள எட்டு அடி ஆழத்தில் இருக்கிற மண்ணை கண்மூடித்தனமாக காய வைக்கும் வெளியிலேருந்து தண்ணி உள்ளே வராமல் இருந்து இது உள்ளே ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்கு மழை பெஞ்சாலும் அவ்வளோ தண்ணி இந்த பூமி குடிச்சிடும் ஆனால் நம்ம என்ன செய்யறோம் இப்போனா சென்னை மாதிரி பெருநகரங்களில் நீர் சேகரிப்புன்னு ஒரு ஓட்டையை போட்டு ஒரு ட்யூப்போ செஞ்சு அது உள்ளே கொண்டு தண்ணி விட்றோம் ஆமாம் அதை முடிஞ்ச ஒட்டுமொத்த பூமியுமே உறிஞ்சும் போது நிறையா குடிக்குமா ஒரே ஒரு பைப்பு வழியாக உள்ளே போகிற தண்ணி நிறையா உள்ளே கூந்து பரவுமா முடியாது கொஞ்சம் தூரம் போவோம் அடி அடிநடுக்க இருக்கிற மண்ணு துணும் அடைச்சிட்டு மேலே வழிஞ்சு வந்துடும் ஆனால் பூமியே உறிஞ்சி இழுக்கும்போது அந்த பூமி அவ்வளவு பரப்பு உறிஞ்சி இருக்கும்போது அவ்வளவு தண்ணியும் இந்த பூமியை நீங்க பண்றது வந்து பைப்பு வழியாக தண்ணி உள்ளவே போகக்கூடாது நம்ம அதுக்கு நேர் மாற்றி செய்யறோம் எல்லாரும் மழைநீர் சேகரிப்பு திட்டம் பைப்பு வழியாக தண்ணி கொண்டு போகிறாங்க நம்ம பைப்புலேருந்து வெப்பம் மட்டும்தான் வெளியில் போகணும் தண்ணி உள்ளவே போகக்கூடாதுன்னு சொல்கிறோம் மாற்றி சொல்கிறோம் ஏன்னா இந்த பாக்கி உள்ள வெற்றி தான் இருக்கு பாருங்க இந்த வெற்றியிடம்தான் நீர் உறிஞ்சிடுற பூமி பைப்பு உள்ள ஊற போகிற தண்ணி கொஞ்சோண்டு இறங்கி கொஞ்ச தூரம் நவந்து வரும் ஆனா இந்த பூமி காயிலன்னா தண்ணி குடிக்க முடியும் ஈரமா இருக்கிற பூமியை எப்படி தண்ணி குடிக்கணும் அப்போ பூமியை வேகமா காய வைக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறோம் எவ்வளவு ஆழத்துக்கு அடி ஆழத்துக்கு காய்கள் இப்போ எட்டடி கேள் கேள்வி இப்போ வந்து குழி எடுக்கிறது வெப்பம் பண்றது மட்டும்தான் அது பசி எடுக்கிறது தான் அது அங்க இடத்துல தண்ணி போகாது அதுல தண்ணியே போகாது இதுல இருந்தால் தண்ணி குடிக்கிறதெல்லாம் இந்த வழியா தான் குடித்து நாங்க புரிஞ்சது வந்து அது வழியா தான் தண்ணி குடிக்க தண்ணி போகவே இது உள்ள தண்ணியே போக கூடாதுங்கிறதுக்காக தான் நாலடி உயரம் மேலே தூக்கி அடைச்சிருக்கோம் இதை அதனா வழிஞ்சு ஓடிபடும் நான் நான் நினைச்சேன் இந்த இப்படியே சமமா வச்சா போகவே போக கூடாது இது உள்ள மட்டும் தண்ணி போயிடவே கூடாது எவ்வளவு தண்ணி வந்தாலும் இந்த தோட்டம் பூரா கூட தண்ணி நிக்கலாம் இந்த பைப்பு ஓரமா கூட தண்ணி நிக்க கூடாது அதுக்காக தான் மண்ணு சேர்த்து விட்டுருக்கோம் மண்ணு சேர்த்து விட்டுருக்கோம் அப்புறம் ஒரு மூணு அடி வர கொஞ்சம் அந்த ஹோல் கூட கிடையாது ஹோல் கூட கிடையாது அடைச்சி வச்சிருக்கோம் இந்த தண்ணி கீழ்பக்கமா இறங்கிதான் அந்த பைப்பு உள்ள இருக்கிற ஸ்லாட் வழியா தண்ணி இது வழியா தான் போணும் போ கீழ் பக்கமா போய் என்ன போகுது அடி நாலு அடி அஞ்சு அடி எனக்கு புரிஞ்சது வந்து நாலு அடி அஞ்சு அடி கீழே தான் தண்ணி போறது சொலபமா சொல்றேன் அதுக்கு முன்னால நம்ம கிணறு வெட்டி இருப்போம் யாராவது கிணத்து உள்ள நேரா கொண்டு தண்ணி விடுவாங்களா இல்ல தமிழ்நாடு கூட கிணறு தோண்டி இருப்பாங்க பக்கவாட்டில தான் தண்ணி வரும் ஆனால் ஊறி தான் தண்ணி கண்டிப்பாக ஊற்று தோண்டுவாங்க ஊத்து உள்ள போய் யாரும் மழை தண்ணி உள்ளே விட மாட்டாங்க அது அசுத்தமான தண்ணி பேப்பர் கிடக்கும் இலை கிடக்கும் காக்க குழிகளோட எச்சம் கிடக்கும் எத்துப்போன விலங்கு அது உள்ள ஊற்று தோன்ற இடத்துல சுத்தமான தண்ணி மூண்டு குடிப்போம் மழை நீருக்கு அடுத்த தூய நீர் ஊற்று நீர் அந்த மாதிரி இந்த மண் தூள்கள் வழியாக இறங்கி கீழ்ப்பகுதியாக வந்து தான் அது உள்ள தண்ணி வரும் அந்த நீர் எடுத்து நம்ம குடிக்கலாம் தூய நீர் ஏன்னா கோடிக்கணக்கான மண் தூள்களை கடந்து அது ஆகி அந்த நீர் வந்து அடியில் தூய நீராக சேர்ந்துருக்கும் அந்த மாதிரி காலங்காலமா பூமி சேத்த தண்ணியா தான் போர் போட்டு எடுத்து குடிச்சிட்டு இருக்கோம் ஊத்து தண்ணி கசிவு நீர் கீழே இறங்கி கசிஞ்சு வர நீர் அதுதான் ஊற்று நீர் சரிங்களா ஒரு எனக்கு புரிஞ்சது நாங்க முதல்ல நினைச்சது இது வழியா தண்ணி இருந்தா இறங்க போகுது அது வழியா இறங்கவே கூடாது கூடாது இந்த சைட்ல இருந்து வரணும் தண்ணி பூமி எங்கேயுமே எந்த ஓட்ட வழியாவும் தண்ணி உள்ள போல பாருங்க நம்ம பல நூறு ஆண்டுகளா உலகம் பூரா போர் போட்டு தண்ணி குடிக்கிறோம் எவனாச்சும் ஓட்ட வழியா தண்ணியை உள்ள கொண்டு பூமி உள்ள விட்டு குடிப்பானா கண்ட கழிவுகளும் உள்ள போயிடும் ஆனால் பூமி உறிஞ்ச தண்ணி தூய நீரா உள்ள போகுது அதை தான் குடிக்கிறது அதே மாதிரி தான் இங்கே பண்றோம் பூமியை தண்ணியை உறிஞ்ச வைக்கிறோம் ஓட்ட வழியா தண்ணி உள்ளே போகக்கூடாது அப்போ ஓட்ட வழியா என்ன போகணும் வெப்பம் போகணும் பூமியை காய வைக்கணும்

உப்புகள் வந்து அதிகமா நீரை உறிஞ்சும் இந்த பகுதியை விட்டு தண்ணி வெளியிலே போகக்கூடாது வெளியில இருக்கிற தண்ணி உள்ளே வரக்கூடாது இது ரொம்ப முக்கியம் செவத்து பக்கம்லாம் வெளியில இருந்து தண்ணி உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக செவுத்து பக்கம் சரிவாக வச்சுட்டோம் வெளியில தண்ணி நின்னா கூட அங்கேயே தான் நிற்கும் இந்த செவுத்து உதவா வச்சுட்டோம் இல்லையா மலையினோட சரிவு மாதிரி தண்ணி நின்னா கூட அங்கேயே தான் நிற்கும் அதே மாதிரி தொழிற்சாலையோட இந்த பக்கமும் இதே சேர்க்கிற மாதிரி மண்ணு இந்த மாதிரி இந்த பக்கமும் சேர்த்துருவோம் அப்போ இந்த பக்கமும் மண் தண்ணி உள்ளே போகாது தூத்து பக்கம் போகாது இந்த பக்கமும் போகாது எவ்வளோ தண்ணி நின்றாலும் இங்கே தான் நிற்கும் அதே சமயம் இது உள்ளேருந்து காற்று குமிழிகள் வெளியேடுற மாதிரி உள்ளேருந்து இருந்து காற்று வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும் வெயிற நீர் எல்லாம் இந்த பக்கம் இறங்கிகிட்டே இருக்கும்

மேட்டில் பெய்கிற தண்ணீர் மேட்டில் குளத்தூரில் பெய்யுற தண்ணீர் குளத்தூரில் குடிச்சிரும் மேட்டூரில் பெய்கிற தண்ணீர் மேட்டூரே குடிச்சிடும் பள்ளத்தூரில் பெய்கிற தண்ணீரை பள்ளமே குடிச்சிரும் சென்னையில் மழை இருக்கும் பசங்க லா லாலான்னு பாட்டு பாடிட்டு போவாங்க ஏன்னா பெய்யுற தண்ணீர் எல்லாம் பூமி குடிச்சிடும் வெள்ளமே வராது கோடை காலத்தில் வேணுங்கிற தண்ணீர் எடுத்து குடிச்சிக்கிட்டே இருக்கலாம் ஏன்னா தூய மழை நீரெல்லாம் நம்ம கடலுக்கு வெட்டி வடியால் வாரியத்தை தகராறு பண்ணி சண்டை போட்டு மந்திரியை சட்டை பிடிச்சி இருக்கிறதுலையே டைம் போய் டைம் போயிட்ருக்கம் தவிர அவங்கவும் ஒரு சின்னதாக ஒரு வேலை செஞ்சால் போகிறோம் சென்னையில் வெள்ளமே வராது குடிநீர் பஞ்சமே வராது சரியா தமிழ்நாட்டுக்கு வேண்டிய தண்ணீரை தமிழ்நாட்டிலேயே நிலத்துக்கும் கீழே பத்திரமா சேர்த்து வைக்கலாம் அணைக்கட்டிலாம் கூட இவ்வளோ தண்ணீரை சேர்க்க முடியாதுங்க பூமிக்கும் கீழே அவ்வளோ தண்ணியும் சேர்க்கலாம் இல்லை நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் புரியுது சின்ன சின்ன இடத்துல தண்ணி இறக்கிறோம் நம்ம தண்ணி இறங்குறதுனால இந்த இடத்துல நம்மளுக்கு நீராதாரமும் அதிகமா வந்துடும் இடத்துல இறங்குற தண்ணீர் உள்ள தண்ணியா இருந்தாலும் பகுதி வழியா வந்து இங்கே இறங்கி இங்கே இறங்கும் போது அதிகமான தண்ணீர் தரைக்கும் கீழால நடந்து போகும் அந்த மாதிரி பல இடங்களில் தரைக்கு கீழால நடந்து வந்த தண்ணி தான் நம்ம ஒரு இடத்துல போர் போட்டு எடுக்கிறோமே அது அந்த இடத்துல உள்ள தண்ணி மட்டுமா பூமி எங்கேயும் உள்ள தண்ணியா உரிசால போட்டாலும் உறிஞ்சி எடுக்குது அப்ப உறிஞ்சதுன்னா அங்கேயும் தண்ணி போகுது அது மாதிரி இங்கே நிறையா நீர் இறங்குறது தொழிற்சாலை மூடி இருந்தாலும் தொழிற்சாலை உள்ளே தண்ணி இறங்கினாலும் இங்கே தண்ணி இறங்கி தொழிற்சாலைக்கும் கீழேயும் தண்ணி வைக்கணும் உள்ளே கூட வெப்பமாக இருக்காது வேலை செய்கிற ஆளுகளுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் கோடைக்காலத்தில் வேணுங்கிற தண்ணீர் எடுத்துக்கிட்டே இருக்கலாம் தமிழ்நாட்டுக்கு வேண்டியிருக்கிற தண்ணீரை தமிழ்நாட்டிலேயே தரைக்கும் கீழே சேரிச்சு வைக்கலாம் சரியா நன்றி வணக்கம் நன்றி வணக்கம்